வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 14. இனிய சித்திரை 1 தமிழ் புத்தாண்டிலே அனைவரையும் வணங்கி மகிழ்ந்து முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பை முதலில் சமர்ப்பிக்கிறேன். தற்பொழுது முக்கடலிலும் எந்தவித அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய காற்றும் இல்லை. காற்று சுழற்சி ஆந்திர பிரதேச கடலோர பகுதிகளில் வளிமண்டலத்தில் கீழடுக்கில் நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினால ஆந்திர பிரதேசம் ஒடிசா கடலோரத்தில் மட்டும் கொஞ்சம் எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும் காற்று இருக்கிறது. இது தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகள் வழியாக டெல்டா மாவட்டங்கள் தெற்கு பகுதி வழியாக ராமேஸ்வரம் வழியாக புதுக்கோட்டை கடலோரம் வழியாக தூத்துக்குடி கன்னியாகுமரி முனை வழியாக ஈர்க்கக்கூடிய காற்றை சற்று குறைத்திருக்கிறது. அதாவது தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசை நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று மாலை நேரத்தில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நுழையக்கூடிய காற்றோட வேகம் சற்று குறைந்திருக்கும்னு ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். இந்த தெற்கு திசை காற்று வேகம் 17ஆம் தேதி வரைக்கும் குறைந்திருக்கும். இதனால் அச்சுறுத்தல் காற்று ஏதும் இல்லை. அதே நேரத்தில் 17ஆம் தேதி மாலைக்கு பிறகு 18ஆம் தேதியிலிருந்து ஒடிசா, மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட் பகுதியில் காற்று சுழற்சி அமைய இருக்கிற காரணத்தினால எப்பொழுது வடக்கு வங்க கடற்பகுதி அதனை ஒட்டியுள்ள மாநில பகுதிகளில் தரைப்பகுதிகளில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு சுழற்சிகள் தெற்கு காற்றை ஈர்க்கும் என்பதன் காரணமாக வரக்கூடிய 18ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 2 மாதங்களுக்கு காற்று இருந்து கொண்டே இருக்கும். இது சித்திரை வைகாசி மாதங்களில் தெற்கு திசையிலிருந்து டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு வழியாக ஊடுருவி டெல்டாவின் வடக்கு கரையோரம் வழியாக கடலுக்குள் இறங்கி வட தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி பயணித்து ஆந்திர பிரதேசம் ஒடிசா வரை பயணிக்கக்கூடிய காற்று குமரி முனை தொட்டு தூத்துக்குடி, ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதியை தொட்டுக்கொண்டு டெல்டாவின் தெற்கு பகுதி வழியாக பயணிக்கக்கூடிய காற்று வரக்கூடிய 18ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து மே இறுதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நாள் வரைக்கும் இருக்கும்.
இது சித்திரை வைகாசியில் வீசக்கூடிய காற்று என்பது அனைத்து மீனவர் நண்பர்களுக்கும் கடல் தொழில் செய்பவர்களுக்கும் தெரியும், புரியும். இதற்கேற்ற திட்டங்களை நீங்கள் வகுத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக இந்த சித்திரை வைகாசியில் தொண்டியக்காடு, கோடியக்கரை மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகள் எல்லாமே மல்லிப்பட்டினம், சேதுவாவச்சத்திரம், ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, மண்டபம், அப்படியே தலைமன்னார், இலங்கையோட யாழ்ப்பாணம், நெடுந்தீவு பகுதி, இங்கெல்லாம் தூத்துக்குடி கடலோர பகுதி, இங்கெல்லாம் வலுவான காற்று தெற்கு திசை காற்று இருக்கும் 18ஆம் தேதியிலிருந்து. ஆனால் எந்தவித அச்சுறுத்தல் காற்று இல்லை, புயல் காற்று இதெல்லாம் கிடையாது. வடக்கே ஒரு நிகழ்வு உருவாகும் பொழுது குமரி கடல் வழியாக தென்மேற்கு திசையிலிருந்து மேற்கு திசையிலிருந்து குமரி முனையை தொட்டு மன்னார் வளைகுடாவுக்குள் நுழைந்து பாக்ஜலசிந்து வழியாக பயணிக்கக்கூடிய காற்று தான் இது. இந்த காற்று 18ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மாலையில் மதியத்துக்கு மேல் கொஞ்சம் வலுவாக இருக்கும். இது அந்த நேரத்தில் தினசரி மீனவர்களுக்கு கடல் தொழில் செய்வதற்கு அச்சுறுத்தலை கொடுக்கும். எடை மிகுந்த படகுகள், விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கும். எடை குறைந்த படகு மீன்பிடித்தலுக்கு இந்த காற்று முழுமையான சவாலை கொடுக்கும். கடலுக்குள் இறங்க விடாமல் முழுமையான சவாலை கொடுக்கும். சித்திரை வைகாசியை ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் நினைவுபடுத்தி பார்த்தாலே உங்களுக்கு புரியும் இந்த காற்று எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காற்று தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை காலத்திலும் இருந்து கொண்டிருக்கும். சில ஆண்டுகளில் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்லேயும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள். அதை நினைவுபடுத்தி பார்த்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. தென் மேற்கு மேற்கு திசையிலிருந்து இலங்கையின் தரைப்பகுதிக்குள் நுழையக்கூடிய உயரழுத்த குளிர்காற்று யாழ்ப்பாணம் மற்றும் காங்கேசன்துறை வரைக்கும் பயணித்தாலும் மலைகளால் குளிர்விக்கக்கூடிய இடங்களில் மாலை இரவு இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். அதாவது காலி, கொழும்பு, கோட்டை பகுதிகளில் நுழையக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கண்டி, ரத்னபுரா மற்றும் டேனியா, அப்படியே ஹம்மந்தோட்டா, இன்னும் கொஞ்சம் கிழக்கே வந்து கடலோரம் வரைக்கும் அங்கங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும். எல்லா நாளுக்குமே வாய்ப்புண்டு. சில நாள் தெற்கு ஓரம் மட்டும் இருக்கும், சில நாள் ஒட்டுமொத்த மலைப்பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும், சில நாள் சற்று மத்திய மாகாணங்கள் வரைக்கும் இருக்கும். எப்பொழுதாவது தமிழ்நாட்டிலிருந்து மழைப்பொழிவு வந்தால் அது இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் தலைமன்னார் மற்றும் புத்தளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அது மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக புத்தளம், தலைமன்னார், யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவு என்றால் அது தமிழ்நாட்டிலிருந்து இறுதியில் செயலிழந்து வரக்கூடிய மழையாக இருக்கும்.
அனுராதபுரத்திற்கு தெற்கே மழைப்பொழிவு. மேற்கு திசையிலிருந்து இலங்கையில் நுழையக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாக மேலெழுந்து மாலை இரவு இடி மழைப்பொழிவு ஏற்படுத்தும். இது வரக்கூடிய எல்லா நாளுமே இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். ஒரு நாள் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். எல்லா நாளும் ஒரே மாதிரியான அளவு ஒரே இடத்தில் பொழிந்திராது. ஒதுக்கி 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 ஆங்காங்கே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக இந்த இலங்கை மழை வரக்கூடிய 16, 17, 18, 19லேயும் இருக்கும். தொடர்ந்து இந்த மாத இறுதி வரை இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த மாத இறுதி நாட்களாம் 29, 30, 31 வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு உருவாகிறது. மே 1, 2, 3 தேதிகளில் இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் காற்றை ஈர்த்து இரு காற்று இணைவை ஏற்படுத்தி மழைப்பொழிவை மே முதல் வாரத்தில் கொடுக்கும். முதல் வாரத்தை விட இரண்டாவது மூன்றாவது வாரமும் நிகழ்வுகள் இருக்கிறது என உறுதிபட தெரிவிக்கிறேன். கண்டிப்பாக மே மாதத்தில் வெயிலும் இருக்கிறது, மழையும் இருக்கிறது. வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி வெயில், மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்குது. கண்டிப்பாக மே மாத இறுதி நாட்களிலே தென்மேற்கு பருவமழை இலங்கைக்கு தொடங்கும். மே மாத இறுதி நாட்கள்னால் 29, 30, 31 தேதிக்குள் தென்மேற்கு பருவமழை இலங்கையில் தொடங்கும். தொடக்கமே வலுத்த பலத்த மழை இருக்கும். தொடக்கமே அணைகளை நிரப்பும் மழையாக இருக்கும். ஆரம்பமே ஒரு நிகழ்வால் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே கண்டிப்பாக இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கி முன்கூட்டியே அணைகளை நிரப்பும். விவசாயத்திற்கு செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய, பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய அளவில் மழைப்பொழிவுகள் இருக்கும். வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக இருக்கும். சிறு நிகழ்வும் அதிக மழை தரும், வலுவான நிகழ்வும் உண்டு. இது சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழையில் பொழிந்தாலும் வழக்கமாக காற்று பகுதியில் மழை இருக்காது. இந்த ஆண்டு காற்று பகுதியிலையும் மழை இருக்கும். மழைநீரை சேகரித்து திட்டமிட்டு விவசாயம் செய்வதற்கு தொடர்ந்து மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி ஆயத்தமாக இருங்கள். கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம். தென்மேற்கு பருவமழையில் சராசரி கூடுதல் மழை இருக்கிறது. வடகிழக்கு பருவமழையில் அதை விட கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.